நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க அரசியல் விமர்சகரும் பிரபல யூடியூபருமான எடப்பாடி துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க கூட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்த ஒரு சில பேர், பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாரதிய ஜனதா கூட கட்சியோட கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் குறை சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு, அதாவது வந்து புத்துல இருந்து வர ஈசல் மாதிரி ஒவ்வொருத்தவங்களா கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா கே எம் ஷெரீப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து முன்னால வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில எல்லாம் வந்து பயணிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலிருந்து ஒரே ஒரு Phone Call வந்ததாகவும், அந்த போன் காலுக்கு பயந்துட்டு பாமக அவங்க பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வந்து ஏகப்பட்ட வழக்கு இருக்கிறதாகவும், அந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இப்போ பாரதிய ஜனதா கட்சி கூட வந்து கூட்டணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அதாவது ஒரே ஒரு Phone Call கேட்ட உடனே பாட்டாளி மக்கள் கட்சி மிரண்டு போயிட்டாங்களா?
ஆமா, அப்படிதான் சொல்லியிருக்காரு.
இல்ல, வாழ்க்கையில வந்து பயத்தை மட்டுமே மூலதனமா பாட்டாளி மக்கள் கட்சி வச்சிருக்குதா? பாட்டாளி மக்கள் கட்சியில மாநில இளைஞரணி தலைவராக இருந்தேன், அன்புமணிக்கு முன்னால நான் தான் அந்த பொறுப்புல இருந்தேன் அப்படின்னு சொல்ற அந்த கே எம் ஷெரீப் தன்னுடைய பதவி இல்லைன்ன உடனே கட்சியை விட்டு வெளியே போயிட்ட இந்த சுயநலவாதிகள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கடந்த கால போராட்ட வரலாறை வந்து பார்த்திருப்பாங்க.
ம், ம். ம்.
இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இணையா வீரம் செறிந்த போராட்டங்களை நடத்தின ஒரு கட்சி ஏதாவது உண்டா? திமுக சொல்லலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னால நாங்க மொழி போர் நடத்தினோம், பயங்கர துப்பாக்கி பயங்கர துப்பாக்கி சூட்டுகள்லாம் சந்திச்சேன்.
இந்து
அவங்களாம் ஒருத்தர் கூட இன்னைக்கு திமுகவில் இல்ல.
ம்.
அது வந்து அவங்க வேணா அப்படி சொல்லலாம், ஆனா அதற்கான உரிமையே இன்னைக்கு திமுகவுக்கு இல்லை. அப்படிங்கிறப்போ ஒரே ஒரு Phone Call வந்தது. பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் மேல பல வழக்குகள் இருக்குது. இருக்கிறதே ஒரே வழக்கு. என்ன வழக்கு? மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்த வழக்கு. மருத்துவ கல்லூரிக்கு சரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாம அன்புமணி அனுமதி கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. அந்த வழக்குல எந்த முகாந்திரமும் அன்புமணியின் மேல குற்றம் சொல்றதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஏற்கனவே கருத்து சொல்லிட்டாங்க. ஏன்னா அவருக்கு கீழே ஏழு நிலையில அதிகாரிகள் இருக்கிறாங்க, செவன் ஸ்டெப். அந்த ஏழு நிலை அதிகாரிகளும் போய் அந்த மருத்துவக் கல்லூரியில் ஆய்வு பண்ணி அவங்க நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுத்து அவங்க பரிந்துரை பண்ண பின்னாலதான் அன்புமணியை அதை வந்து அப்ரூவல் பண்ணி சைன் பண்றாரு.
அது ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிக்கு இது வரைக்கும் எத்தனை எந்த சுகாதாரத்துறை அமைச்சர் போய் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி அதற்கான அனுமதி எந்த சுகாதாரத்துறை அமைச்சர் கொடுக்க முடியும்? எவ்வளவு முட்டாள்தனமான பேச்சு. ஒரே ஒரு Phone Call தானே, யார் பண்ணா? நரேந்திர Modi பண்ணாரா, அமித்ஷா பண்ணாரா, அல்லது வேறு யாராவது மந்திரிகள் பண்ணாங்களா, அல்லது ஜே பி நட்டா பண்ணாரா, இல்ல ராஜ்நாத் சிங் பண்ணாரா? ஒரே ஒரு Phone Call வந்ததுன்னு சொல்ல தெரிஞ்ச இத்தனை பேருக்கும் அந்த Phone Call ஓவர்டேக் பண்ணி ஏன் வெளியிட முடியல? இவங்க இஷ்டத்துக்கு கற்பனையில கதை விடுறதா? குருடனும் செவடனும் கூத்து பார்த்த கதை இது. எப்படின்னா, குருடன் என்ன பண்ணா கூத்த பார்த்துட்டு பாட்டு அருமையா இருந்ததா முடியும் அப்படின்னு சொல்லுவானா.
<laughs>
செவனை என்ன பண்ணுவானா, நடிப்பு நல்லா இருந்ததுமானா. ஏன்னா அவனுக்கு காது கேட்காது, இவனுக்கு கண்ணு தெரியாது. அவங்களுக்கு என்ன தெரிஞ்சா அதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குருடனும் செவடனும் கூத்து பார்த்த கதையில தான் இந்த KM Sheriff வந்து சொல்லிட்டு இருக்காரு. எந்த ஆதாரமும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வச்சுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் போன் பண்ணி பேசினாங்க ஐயா கிட்ட, அவ்வளவுதான். போன் பண்ணன உடனே வந்து சரண்டர் ஆயிட்டாங்களா? போன் பண்ண உடனே சரணாகதி அடைஞ்சிட்டாங்களா? போன் பண்ண உடனே சரணாகதி அடையறதுக்கு வந்து நாம என்ன கலைஞர் கருணாநிதியா?
<laughs>
சர்க்காரியா கமிஷன் மிரட்டலுக்கு பயந்துட்டு போய் காவிரியினுடைய நம்முடைய உரிமையே வந்து இந்திரா காந்தி காலடியில போட்டு சரண்டரான கருணாநிதியா டாக்டர் ஐயா?
ம்.
எத்தனை மிரட்டல்கள், எத்தனை தடியடி, எத்தனை துப்பாக்கி சூடு, இதையெல்லாம் சந்திச்சு தானே பாமக இன்னைக்கு எழுந்து நிக்குது. பிறப்பிலேயே வந்து இவங்க ரத்தத்துல வீரம் இருக்கு. யாருக்கும் பயந்து போற பாரம்பரியம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது. KM Sheriff போன்றவங்களுக்கு வேணா ஒரு போன் வந்த உடனே நடுங்கிருவாங்க. இந்த நடுக்கம் இந்த தயக்கம்லாம் என்னைக்குமே கிடையாது. காரணம், ஏன் பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க? அதிமுக என்ன பண்ணாங்க? முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சி கூட்டணி கூப்பிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொன்னாரு? அதிமுக கூட்டணி வைக்க எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டார். வெட்ட வெளிச்சமா தெரியுதா? நாம் தமிழர் கட்சி கூட அதிமுக கூட்டணி வைக்க முயற்சி பண்ணது, அதுக்கு சீமான் மறுப்பு சொன்னது எல்லாமே இந்த பத்திரிகை ஊடகம் பார்த்திருக்குது, இந்த ஊடகம் பார்த்திருக்கு.
கண்டிப்பா.
அதுக்கு பின்னால திருமாவளவனை கூட்டணிக்கு எதிர்பார்க்கிறோம்னு ஜெயக்குமார் கூச்ச நாச்சம் இல்லாம சொன்னதெல்லாம் பார்த்திருக்காங்களா? காங்கிரஸ் கட்சியை கூட்டணிக்கு எதிர்பார்த்தாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகளை கூட்டணிக்கு எதிர்பார்த்தாங்க. யாரும் கிடைக்கலன்னு பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து கூட்டணிக்கு கூப்பிட்டாங்க. கூட்டணி கூப்பிட்டு உங்களுக்கு நாங்க அஞ்சு சீட்டு தரோம், ஆறு சீட்டு தரோம், இவன் என்ன நமக்கு பிச்சையா போடுறான்? அவங்களுக்கு ஆட்சியே நாம போட்ட பிச்சை, பாமக போட்ட பிச்சை மூணு வருஷம்.
ஆமா போட்டு. கண்டிப்பா.
இதையெல்லாம் எந்த ஊடகத்தைக்காரனும் பேசுறது இல்லை. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து போன் வந்தது, உடனே வந்து பயந்துட்டாங்க, நடுங்கிட்டாங்க. பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு இல்லையா இந்த KM Sheriff போன்றவங்களுக்கெல்லாம்? இத்தனைக்கு பாமகவில் உடனிருந்து பார்த்தவங்க நீங்கெல்லாம்.
டாக்டர் ஐயா எடுக்கின்ற முடிவுகள், பாமக நடத்திய வீரமிக்க போராட்டங்கள், இதையெல்லாம் பார்த்துட்டும் பச்சையா பொய் பேசுறாங்க பத்தியா? இவங்கெல்லாம் வந்து நிராகரிக்கப்பட வேண்டிய மோசமான மனிதர்.
சார், இதுல பாத்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து ஏற்கனவே வந்து மக்கள் மத்தியில இருந்த பழைய செல்வாக்கு வந்து இப்ப இல்ல அப்படிங்கிறதும், பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இந்த தொ-, இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியில கூட வந்து வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியும், இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நோக்கமே வந்து தமிழகத்துல வந்து அதிமுக அப்படிங்கிற கட்சியை வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும், இதுக்கு வந்து அதிமுக ஒழிக்கிறதுக்கு வந்து பாமக துணை போகிறது அப்படிங்கிற மாதிரியும் வந்து இப்ப பேசப்படுது. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, அதிமுகவை தூக்கி அடிச்சு காப்பாத்துறதா பாமக வேலை? அதிமுக காப்பாத்துறது எடப்பாடி பழனிசாமி வேலை, அது பாமக வேலை இல்ல. அதை எதுக்கு நம்ம மேல குற்றம் சாட்டணும்? பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை அழிக்க முயற்சி செய்தா, பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்தனாலே அதிமுக அழிஞ்சிரும் அப்படின்னா நீங்க வந்து எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த கட்சியை நீங்க எங்கே அடகு வச்சிட்டீங்கன்னு தான் அர்த்தம்.
ம்.
அதை பேசுங்க. அதையும் வந்து பாமக மேல குறை சொல்றீங்க. பாமகவுக்கு பழைய செல்வாக்கு இல்ல. அப்போ ஒரு காலத்துல பாமக செல்வாக்கோட இருந்துன்னு ஒத்துக்கிறீங்களா? பாமகவுக்கு செல்வாக்கு இல்லைன்னு பேசுனீங்க முதல்ல. பாமகவை ஜாதி கட்சின்னீங்க. இப்ப பாமகவுக்கு ஒரு காலத்துல செல்வாக்கு இருந்தது. அப்போ ஒரு காலத்துல செல்வாக்கு இருந்தது இல்ல, அந்த செல்வாக்கு இன்னைக்கு தொடருது இல்ல. அதனால தானே வந்து அதிமுக கூட்டணிக்காக காத்து கிடந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி ஒத்துக்கலன்னப்பனாலதானே நீங்க வந்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்திலே போய் கூட்டணி கூப்பிட்டீங்க.
கண்டிப்பா.
அதுக்கு முன்ன என்ன பண்ணீங்க? பாமக கிட்ட பேசணும்னு சொன்னீங்க. பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் சிண்டு முடிச்சார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
கள்ளக்குறிச்சி, கடலூர், பாமக வலிமையா இருக்க தொகுதியவே தேமுதிகவும் கேட்கறது. எப்படி பக்கத்து இலைக்கு பாயாசம் கேட்கறது. பாமக வலிமையா இருக்க தொகுதியில் இவங்க நின்று ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. பாமக வலிமை இல்லாத தொகுதியில் நின்று நாம தோக்கணும். உடனே இவங்கெல்லாம் என்ன பேசுவாங்க? பாமக வலிமை இழந்து விட்டது. அது பாமக வலிமை இழந்த கட்சிங்கிறாங்க. வலிமை இழந்த கட்சியை பத்தி நீங்க ஆளாளுக்கு மணிக்கணக்கு உட்காந்து பேசுறீங்க. நீங்க சொன்ன மாதிரி எதுக்கு புற்றீசல் மாதிரி எல்லாம் கிளம்பி வர்றீங்க?
ம்.
ஈசலுடைய வேல்யூவே எவ்வளவு? Twenty four hours. காலையில பறந்து வந்தா சாயந்தரத்துக்குள்ள மடிஞ்சிரும். நீங்க சொன்னது கரெக்டா தான் சொல்லிருக்கீங்க. புற்றீசல்லாம் வந்த வேகத்துல மடிஞ்சிரும். எப்பவுமே வந்து செடியா நிக்கிறது ராஜாளி பறவையான பாமக தான். பாமக செல்வாக்கு இல்லாத கட்சி ஏன் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க? செல்வாக்கு இருக்குது. பாமக தான் வந்து தமிழக அரசியல் தேர்தல் களத்தை நிர்ணயிக்க போகுது. ஏற்கனவே சேலத்தில் அண்ணாமலை குறிப்பிட்ட மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வச்ச பின்னால தமிழகத்தினுடைய அரசியல் கள நிலவரமே மாறிடுச்சு அப்படின்னாரு. அதான் உண்மை. அதை மறைக்கிறதுக்கு ஆளாளுக்கு வந்து வாடகை வாயங்களா பேச வந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா சார்.
சார், இதுல இப்ப இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைமை வந்து தொண்டர்களோட மனநிலையை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரியும், தொண்டர்கள் வந்து பாமகவுடைய தலைமையோட மனநிலையை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரியும், இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு சுமூக உறவு இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா வந்து தொண்டர்களுடைய உணர்வுகளுக்கு வந்து தலைமை வந்து எப்படி வந்து மதிப்பளிக்கலையோ, அதே மாதிரி தொண்டர்களும் பாமகவுடைய தலைமைக்கு வந்து மதிப்பளிக்கல அப்படிங்கிற மாதிரியும், இப்போ திமுக அண்ணா திமுக மாதிரியான கட்சிகள்ல இருக்கக்கூடிய ஜனநாயக சக்தி வந்து பாமகவுல இல்ல அப்படிங்கிற மாதிரி இதே KM Sheriff தான் வந்து சமீபத்துல வந்து ஒரு பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. அத பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்ல, பாமகவுடைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் சரியான வந்து தொடர்பு இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. பாமக அறிவிச்ச வேட்பாளர்களுக்கு பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இன்னைக்கு பின்னால போறாங்களா? அப்ப வந்து தொண்டர்களுக்கும் தலைமைக்கும் பிரச்சனையா? தொண்டர்களுக்கு தலைமைக்கும் பிரச்சனைனா வந்து என்ன ஆயிருக்கும்?
ம்.
எப்படி இவ்வளவு கூட்டம் போனாங்க? திமுக மாதிரி அண்ணா திமுக மாதிரி பணம் கொடுத்தா கூட்டு போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் பணம் கொடுக்கல. பாமகவில்
<laughs>
தேர்தல் வேலைக்கு வர யாருக்குமே பணம் கொடுக்கல. தருமபுரி மாநகரமே குலுங்குது. பாமகவுடைய வேட்பாளர் வந்து சௌமியா அன்புமணி வேட்புமனு தாக்கல் பண்ண வராங்க. தருமபுரி கலெக்டர் ஆபீஸ் ரோட்ல வந்து மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. பல ஆயிரக்கணக்கான பெருந்திரளான கூட்டம் பார்த்து பத்திரிகையாளர் நடுங்கிறான். சௌமியா அன்புமணியை வந்து வேட்பாளராக அறிவித்த உடனே எம்ஆர் கே பன்னீர்செல்வம் உத்தரவு போடுறாரு. தருமபுரி மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் பழனியப்பன் அத்தனை பத்திரிகைக்காரனும் கூப்பிட்டு கவர் அன்பளிப்பு கொடுக்குறாங்க. பணம் ஒவ்வொருத்தருக்கும் குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல ஒவ்வொரு ஊடகவியலாளருக்கும் கொடுத்துருப்பாங்க. மது பாட்டில், குத்தாட்டம், கும்மாளம் எல்லாம் போடுறாங்க கூவத்தூரை மிஞ்சுகின்ற வகையில. அப்ப பாமக தலைவர்கள் சொல்றத தொண்டர்கள் கேட்க மாட்டாங்க அப்படின்னா திமுக ஏன் இவ்வளவு பாடு பண்ணி ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? எதுக்கு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இப்படிப்பட்ட உத்தரவு போடணும்? எதுக்கு கூவத்தூர்ல அண்ணா திமுக நடத்த கூத்தாட்டத்தை இவங்க தருமபுரியில் நடத்தணும்? இது சரியா? இது ஜனநாயகமா? பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு ஒரு வேட்பாளருடைய செய்தியை இருட்டடிப்பு பண்ணு அப்படின்னு பத்திரிகையாளர்களை பல வகையில கவனிக்கிறது ஜனநாயகமா?
ம்.
இதை பேசணுமா வேண்டாமா? பாமக தொண்டர்களுக்கு பாமக தலைவர் டாக்டர் ஐயா என்ன சொல்றாங்களோ அதை ஏத்துக்குவாங்க பாமக தொண்டர்கள்.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட கருத்து இருந்தாலும் கூட, பாமக தொண்டர்கள் இருந்தாலும் கூட, ஐயா என்ன சொல்றாரு அதுதான் வேதவாக்கு. ஐயா சொல்லிட்டாரு கிணத்துல குதினா குதிப்போம். அப்படிப்பட்ட தொண்டர்களும் தலைவர் இருக்கிற ஒரே ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இன்னைக்கு பாமக தான். பாமக விட்டா வேற எந்த கட்சியும் கிடையாது. எதுக்கு சும்மா வெறும் வாய் சவடா அடிச்சுக்கிட்டு பாமக தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் இவங்க குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க?
பாமக தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கு இடையே வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா எப்படி ஷெரீப் வந்து பல ஆண்டுகள் வந்து பாமகவுல இளைஞரணி தலைவராக இருந்தார்? ஆறு ஆண்டுகள் வந்து எப்படி உங்களால் இருக்க முடிந்தது? பல ஆண்டுகள் எப்படி நீடிக்க முடிஞ்சது?
ம். சார், இப்போ KM Sheriff வந்து அந்த ஒரு பேட்டியில வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அந்த விஷயம் வந்து ஒரு கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வலிமையா இருக்கக்கூடிய பகுதிகள்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி வலிமையா இல்ல அப்படிங்கிற மாதிரியும், பாரதிய ஜனதா கட்சி வலிமையா இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பாமக வலிமையா இல்ல அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி முரண்பாடுல வந்து இந்த கட்சிகள் வந்து எப்படி வெற்றி பெறும்? இது வந்து அவர் சொல்ற மாதிரி வந்து இப்போ பாமக வந்து தன்னுடைய சுய லாபத்துக்காக தான் வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட வந்து கூட்டணி வச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது கூட்டணியில எப்படி போட்டியிடுவாங்க? பாமகவில் அரசியல் பயணத்தை துவக்கணும்னு சொல்ற KM Sheriff கூட்டணியில எப்படி அமைப்பாங்க? எப்படி கூட்டணி போட்டியிடுவாங்க? எந்த இடத்துல எந்த கட்சி வலிமையா இருக்கோ அந்த இடத்துல தான் அவங்க போட்டியிடணும். அதுதானே கூட்டணி தர்மம். அதுதானே பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வச்சதுனால அண்ணா திமுகவுக்கும் பின்னடைவு, திமுகவுக்கும் பின்னடைவு. அதை மறைக்கிறதுக்கு ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பலவீனமா இருக்குன்னு ஏன் பேசுறீங்க? பலவீனமா இருக்கிற கூட்டணி பத்தி நீங்க பேச வேண்டிய அவசியம் என்ன? பலவீனமா இருக்காங்கல்ல, தோத்துருவாங்கல்ல, நீங்க எதுக்கு இவ்வளவு வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஆள் ஆளுக்கு ஏன் வந்து புற்றீசல் மாதிரி புறப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இது வரைக்கும் முகவரி தெரியாம இருந்த KM ஷெரீப்பை கூட்டு வந்து ஏன் அந்த ஊடகம் பேட்டி எடுத்துட்டு இருக்குது? பாரதிய ஜனதா கட்சி வலிமையா இருக்கிற இடத்துல அவங்க நிற்பாங்க. அங்க கொஞ்சம் வலிமை குறைவா இருக்கா பாமக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், அவங்க வந்து தேர்தலில் வெற்றி அடைவாங்க. பாமக வலிமையா இருக்கிற இடத்துல தான் பாமக போட்டியிடும். அங்க கொஞ்சம் வலிமை குறைவா இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி பாமகவுக்கு சப்போர்ட் பண்ணும். இது வந்து ஒரு ஒரு இந்த கூட்டணி அதுக்காக தான். இந்த கூட்டணியின் மூலம் இரண்டு கட்சிகளும் ஆதாயம் அடையணும், இரண்டு கட்சிகளும் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணணும். கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியும் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணணும். அதான நிலைமை. இன்னைக்கு ஒரு சர்வே ரிப்போர்ட் ஒரு நாலு தொகுதியில மட்டும் எடுத்திருக்காங்க.
கண்டிப்பா சார்.
நாலு தொகுதியுடைய சர்வே ரிப்போர்ட் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, தருமபுரி தொகுதியில பாமக வேட்பாளர் வெற்றி உறுதிங்குது. இவர் என்ன சொல்றாரு? எந்த தொகுதியிலையும் ஜெயிக்க மாட்டாங்க. இன்னைக்கு சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. ராமநாதபுரம் தொகுதியில ஓபிஎஸ் ஜெயிச்சிருவான்னு சொல்றாங்க. டிடிவி தினகரன் போட்டியிடக்கூடிய தொகுதியில அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இவங்களுக்கு தான் வாய்ப்புன்னு இந்த மூணு தொகுதியை பத்தி இன்னைக்கு ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க.
அதோட கடலூர் அதுலயும் வந்து பாமகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்னு இந்த நாலு தொகுதியுடைய கருத்து கணிப்பு இந்த இரண்டு நாள் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புல வெளியே வந்திருக்கு. இன்னும் போக போக பாமக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி மிகப்பெரிய எழுச்சியை தமிழகத்தில் உருவாக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மிகப்பெரிய பின்னடைவுல முடியும். அதுல இருந்து தன்னை தற்காத்துக்கிறதுக்கு தான் இத்தனை பொய் பிரச்சாரமும், இத்தனை பித்தலாட்டம், இத்தனை அயோக்கியத்தனம், இது இத்தனையும் வந்து இவர்களெல்லாம் பேசுறதுக்கு காரணமே இதுதான்.
சார், இப்போ நீங்க திராவிட கட்சிகள்னு சொன்ன உடனே தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இப்ப இதே KM Sheriff தான் பாத்தீங்கன்னா ஒரு நேர்காணல்ல வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து திராவிட கட்சிகளான திமுக அண்ணா திமுக மட்டுமே போதும், இதர கட்சிகள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து தேவையற்றது அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. இதன் மூலியமா அவர் வந்து எந்த விஷயத்தை கன்வே பண்ண வராருன்னு சொல்லி நினைக்கிறீங்க சார்?
அது தமிழ்நாட்டுல திமுக அண்ணா திமுக மட்டும் இருந்தா போதும். ஒன்னா அவங்க கொள்ளையடிக்கட்டும், இல்லைன்னா இவங்க கொள்ளையடிக்கட்டும். ஒன்னா திமுக சாராயம் விற்கட்டும், இல்லைன்னா அண்ணா திமுக சாராயம் விற்கட்டும். அவங்க பொய்யான வாக்குறுதி கொடுப்பாங்க, இவங்களும் பொய்யான வாக்குறுதி கொடுப்பாங்க. நான் கேட்கிறேன், எதுக்காக திமுக அண்ணா திமுக மட்டுமே தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கணும்? அதுக்கு காரணத்தை சொல்லுங்க. இந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள்ல இவங்க என்ன சாதிச்சு கிழிச்சாங்க? தமிழ்நாட்டுல ஒரு மனிதனுடைய சராசரி ஆண்டு வருமானம் என்ன? குஜராத்தை விட குறைவா இருக்கு, மகாராஷ்டிரா விட குறைவா இருக்கு. வளர்ந்த மாநிலம் தம்பட்டை அடிச்சுக்கிறீங்களே. திமுக அண்ணா திமுக தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணி சுவிட்சர்லாந்தை போல, பெல்ஜியத்தை போல, ஜெர்மனியை போல, அமெரிக்காவை போல தமிழ்நாட்டில் தனி மனித ஆண்டு வருமானம் உயர்ந்துருச்சா? கனிமொழியுடைய வருமானம் உயர்ந்திருக்கு, எடப்பாடி பழனிசாமியோட வருமானம் உயர்ந்திருக்குது, உதயநிதி ஸ்டாலினோட வருமானம் உயர்ந்திருக்கு, சி வி சண்முகத்தோட வருமானம் உயர்ந்திருக்கு. சாதாரண தமிழக மக்களுடைய சராசரி ஆண்டு வருமானம் உயர்ந்திருக்கா? எந்த ஆணியுமே புடுங்கல. எதுக்கு இந்த ஆணி தேவையா?
ம்.
திமுக அண்ணா திமுக தேவையில்லை. அவங்க என்ன சாதிச்சு கிழிச்சாங்கன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா சார்.
சரி, தேசிய கட்சி தேவையில்லைங்கிறீங்கல்ல, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு காங்கிரஸ் கூட வந்து திமுக தொடர்ந்து கூட்டணி அமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? காங்கிரஸ்ங்கிற தேசிய கட்சி எதுக்கு வேணும்? இலங்கையில தமிழனை கொண்டு கூச்சாங்களா, அதுக்கா? எதுக்கு வேணும் காங்கிரஸ்ங்கிற தேசிய கட்சி? தேசிய கட்சி வேணாம் சரி, எதுக்கு தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ்நாட்டுல முத முத கருணாநிதி கூட்டணி அமைச்சாரு?
ம்.
முதல் முதல்ல கூட்டணி அமைச்சதே கருணாநிதி தானே. அதையும் எவனும் பேச மாட்டேங்கிறீங்க.
கண்டிப்பா சார்.
அதையெல்லாம் ஏன் வந்து எவனும் பேசாம லாபகமா மறைக்கிறீங்க?
வாய்க்கு
சொல்லுங்க ஜெயக்குமார், சொல்லுங்க விஜயகுமார்.
நான் உங்கள வாய் வாய்க்கு வந்து பூட்டு போட்டிருக்கேன் சார் இந்த தேர்தல் சமயத்துல. அவங்க வந்து பேசணும்னா வந்து only one and only PMK, PMK கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக அண்ட் இதர கட்சிகளை பத்தி தான் பேசுவாங்க இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும்.
இந்த KM Sheriff முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி தானே? திமுக முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துச்சா? அதுக்காக திமுக வேணுங்கிறீங்களா? அல்லது அண்ணா திமுக கொடுத்துச்சா? அதுக்காக வேணுங்கிறீங்களா? இல்ல தமிழ்நாட்டில் என்ன சமூக நீதியில சாதிச்சு கிழிச்சிட்டாங்க இந்த ரெண்டு கட்சியும்? என்ன ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த இடஒதுக்கீடு உச்சவரம்பு அதிகப்படுத்திட்டீங்க? எதையுமே பண்ணல, ஆனா வேணும். எப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல கிராமத்துல, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். கல்லா இருந்தாலும் புருஷனை ஏத்துக்க, அவ ஃபுல்லா தண்ணி அடிச்சாலும் புருஷன் வச்சுக்க, அதானே அந்த பழமொழியே தவறுன்னு தான் நாம் பேசுறோம்.
அதான்.
இவங்க வந்து திமுகவுக்கு அண்ணா திமுக முட்டு கொடுக்கறதுக்காக அவங்களுக்கு எதிராக இன்னொரு சக்தி தமிழ்நாட்டில் வளர்ந்துடக்கூடாது. அப்படி வளரக்கூடிய வாய்ப்பு எந்த கட்சிக்கு இருக்கோ அவங்கள ஆரம்பத்திலேயே மட்டம் தட்டுறது இதுதான் திராவிட சதி. இந்த திராவிட சதி எப்படின்னு கேட்டா, இந்த பார்ப்பன சதியை மிஞ்சக்கூடிய சதி இவங்களுது. அவங்க கூட ஒரு லெவலுக்கு மேல ஒதுங்கிக்குவாங்க. ஆனா இவங்க கடைசி வரைக்கும் சதி செய்யறதையே இவங்களுக்கு வேலை. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த கே எம் ஷெரீப்லாம் வந்து இந்த மாதிரி பேசுறதுக்கு காரணம்.
ம், ம். மிக்க நன்றி சார். நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியில இணைஞ்சு நம்மளுடைய கேள்விகளுக்கு எல்லாம் சிறப்பா விளக்கம் கொடுத்தீங்க. மீண்டும் உங்களை வேற ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.